ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதி ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 5-12-2025 இன்று நமது அன்பரான ஜீ சசிகுமார் ரம்யா தம்பதியினர் மற்றும் சக குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கிற சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம்.
இங்கே ஒன்று கொடு.
ஹரி ஓம்.
சரி.
யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயு ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோ ஸ்வீகிருதி பிராப்தம் சர்வ நிவாரணம் பூர்வ சகலோக மனக்கர்பசித்தியாத்தி வியாபாரஸ்தானே பாத்துலாகம் சக தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுரூர் புருஷம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
விண்ணை அளந்து மண்ணை பிளந்த அண்ணாமலை சிவனே, எங்கள் கண்ணில் தெரிந்து நெஞ்சில் கலந்த ஐந்து முகத்தவனே.
சுபமஸ்து.
விண்ணை அளந்து மண்ணை பிளந்த அண்ணாமலை சிவனே, எங்கள் கண்ணில் தெரிந்து நெஞ்சில் கலந்த ஐந்து முகத்தவனே.
ஆ ஆ இல்லை இல்லை, இன்னொன்று வேணுமாமா இந்த அம்மாக்கு?
இமய தேவி உமையுடன் இரு பிரிவில் வாழும் ஈசனே, இமய தேவி உமையுடன் இரு பிரிவில் வாழும் ஈசனே, எங்கும் எமக்கொரு காவல் அளித்திடும் ஏகலிங்கவாசனே, எங்கும் எமக்கொரு காவல் அளித்திடும் ஏகலிங்கவாசனே.
బయట బయట जगह में बैठा. आमा आएगा जगह में बैठा. दे रहा दे रहा. बैठा बैठा जगह में बैठा. அவங்க கொடு. बैठा बैठा जगह में बैठा आएगा आएगा. जगह में बैठा सब आदमी दे रहे हैं. ஒன்று கொடு ஒன்று கொடு. வேறு இவங்களுக்கெல்லாம் கொடு. வேறு இந்த குழந்தைகளுக்கு.
விண்ணை அளந்து மண்ணை பிளந்த அண்ணாமலை சிவனே, எங்கள் கண்ணில் தெரிந்து நெஞ்சில் கலந்த ஐந்து முகத்தவனே,
एक और देते माता, वो खड़ा है रामू खान।
ஒன்று ஒன்று கொடுத்தா ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வா போதும்.
ஐந்து முகத்தவனே, ஐந்து முகத்தவனே.
கூட்டம் அதிகமாக இருக்காது. வேறு ஃபஸ்ட்டே வாங்கிட்டா வரா. ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வாமா. ரெண்டு எது கொடுக்குற? எல்லாத்துக்கும் கொடுக்கணுமில்ல, கொடு. வா இப்படி வா, சரி வா. आदमी आएगा तेरा, आदमी आ रहे हैं तेरा.
பொன்னேற்கும் திருமேனி மண்ணேற்றதோ, இன்று புவியாள கல்லாகி தவமாற்றுதோ. பொன்னேற்கும் திருமேனி மண்ணேற்றதோ, இன்று புவியாள கல்லாகி தவமாற்றுதோ.
हम आश्रम में बनाएगा.
வண்ணமுடி தீ சுமக்கும் முகில்தானோ, வானிலைக்கு வானிலையே சிவம்தானோ.
ஏ ஏ கம்மி கம்மி பாப்பா கம்மி. நடு நடு கம்மி.
வண்ணமுடி தீ சுமக்கும் முகில்தானோ, வானிலைக்கு வானிலையே சிவம்தானோ. வளரும் போது புதிராய் நீ வாழும் போதும் புதிராய், உன் வருகை கூட புதிரின் வடிவமாகுதே.
அம்மா இங்கிட்ட ஒரு சாமி வராங்க வருமா. இங்கிட்ட ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இங்க கொடுத்துரு. அவருக்கு ஒன்று கொடுத்துட்டு வயசானவங்க.